வணக்கம். நாம் எப்பொழுதும் வரிசையாக பார்த்து கொண்டிருப்பது போல இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருக்குறளில் சொல்லப்பட்ட மக்கள் பேறு என்ற அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த அதிகாரம் என்று சொன்ன உடனே அவர் திருவள்ளுவர் அதிகாரங்கள் வைத்து வரிசையாக செய்யப்பட்டது கூட எவ்வளவு பெரிய தத்துவத்தை உணர்த்துகிறார் என்பதை நான் கண்டிருக்கிறோம். அதை பார்க்கும்போது முதலில் எடுத்தவுடன் நாம் பார்த்தது நீத்தார் பெருமை என்று பார்த்தோம். நீத்தார் பெருமை என்றால் உலக இன்பங்களை, அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்வது போல உலக இன்பங்களை அளவை ஆசையை அளவோடு வைத்திருந்து எதையெல்லாம் அந்த ஐம்புலன்கள் வழியாக பார்ப்பதை நாம் எப்படி கட்டு கட்டுப்பாடு செய்து வேண்டியது வேண்டாது என்பதை நீக்கி விடுதல் என்பதை பற்றி பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக அறன் வலியுறுத்தல் என்ற பகுதியில் அறன் என்றால் என்ன, அதன் வலியுறுத்தப்படுவதன் முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும்போது அந்த அறன் செய்து நீ அறம் செய்து புண்ணியத்தை சேர்த்தால்தான் நீ வாழ்க்கையிலே சுகமாக இருக்க முடியும் என்பதற்கு பார்க்கும்போது அந்த காலங்கடந்து செய்யாமல் நீ உடனடியாக செய்து நீ என்ன புண்ணியத்தை சேர்க்க முடியுமோ அப்பப்போ சேர்த்து கொண்டே இருந்தால்தான் அந்த புண்ணியத்துடைய பலன் தேவைப்படும் போது உனக்கு கிடைக்கும் என்பதற்காக அறன் என்பது என்ன அதை வலியுறுத்தி சொன்னார். அதற்கு அடுத்தபடியாக அவர் நுழைவது இல் வாழ்க்கை என்று நுழைந்து விட்டார். இல் வாழ்க்கை என்றாலே என்ன என்ன என்றால் கணவன் பெற்றோர், அதாவது கணவன் மனைவியுடைய பெற்றோர்கள், கணவன் மனைவி, அதை விட குழந்தைகள் என்று சொல்லுவது இல் வாழ்க்கை என்று சொன்னார். அதில் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி முடித்தபோது அதற்கடுத்தபடியாக இல் வாழ்க்கையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர் வாழ்க்கை துணை நலம் என்று அங்குள்ள அந்த தலைவியை பற்றி, அந்த குடும்ப தலைவியை பற்றி அத்தனையும் சொல்லுகிறார் என்றால் அவருடைய குணநலங்கள் எப்படி இருக்க வேண்டும், கணவன் தலைவனுடைய வருமானத்திற்கு தக்கபடி செலவு செய்து சேமிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்தவளாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்து சொல்லும்போது மனம் ஒத்து செல்லுதல், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை இவையெல்லாம் சொல்லப்பட்டது. அந்த வாழ்க்கை துணை நலம் என்று சொல்லி அதிகாரத்தை செய்தார். ஆக வா அரண் செய்தால் வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலத்துக்கு அடுத்தபடியாக மக்கள் பேறு என்று வந்து விட்டது. குழந்தைகள் வந்து விட்டார்கள் என்றால் அந்த குழந்தைகளை பண்ணி பார்க்கும்போது மக்கள் பேறு என்ற அத்தியாயத்திலே அவர் ஒன்று ஒன்றாக சொல்லும்போது நான் முக்கியமாக சொல்லும் ஒரு குறிப்பிட்ட பாடல்களை மட்டும் தனியாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக பார்க்க இருப்பது குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்றார். ஆக ஒரு பெற்றோருடைய குழந்தைக்கு அந்த குழந்தை சிறிதாக பிறந்திருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தவண்டு நிமிர்ந்து நின்று நடந்து செயல்புரியும் போது அதை பார்க்கும்போது அதனுடைய செயலிலே அது பேசும் மொழி தெரியாத மொழியாக இருந்தாலும் அந்த பேசும் மொழியிலே இன்பத்தை கண்பர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த குழந்தை பிறந்து அவர் வாழ்க்கையிலே ஒவ்வொரு படிப்படியாக வளர்ந்து வரும்போது நிகழும் நிகழ்வுகளை கண்டு ரசிக்காதவன் தான், அந்த ரசனையை உணராதவன் தான் அந்த ஒரு இசையிலே மயங்கி குழல் இனிது யாழ் இனிது, குழல் இசை பெரிது யாழ் இசை இனிது என்று சொல்லி மகிழ்வான். இவன் இந்த குழந்தை செல்வத்துடைய அந்த செயல்பாடுகளையும் அதனால் வரும் அந்த ஒலி சப்தங்களையும் அந்த மாற்றங்களையும் பார்க்கும்போது அவன் மற்றதை அவன் அதை அத்தனை உயர்வாக நினைக்க மாட்டான். ஏனென்றால் குழந்தையுடைய செல்வத்துடைய அந்த இயற்கை அந்த மாறுபாடு வளர்ச்சி என்பது அத்தனை நன்றாக இருக்கிறது என்பதை பார்த்து சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஒரு குறளை சொல்வது என்ன என்றால், தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்கிறார். ஆக தந்தையுடைய கடமை என்ன என்று சொல்லுகிறார். தந்தை என்பவர் தன் மகனுக்கு நன்றாக படிப்பினை அறிவு ஞானத்தை சேர்த்து வைத்து அவனை மற்றவர்கள் ஒரு அவையிலே பார்க்கும்போது பெரிய சான்றோனாக அவன் திகழ வேண்டும். திகழ அதற்கான வழிமுறைகளை அவர்தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பணம் மட்டுமல்ல, அறிவுரைகளை சொல்லுகிறார், செயலாக்கம் செய்கிறார், சில தியாகங்களையும் செய்கிறார்கள். குடும்பத்திலே தாய் தந்தையர் வீட்டிலே ஒரு குறைபாடு இருந்தால் கூட அதை மகனுக்கு தெரியாமல் வைத்திருந்து தாங்கள் மட்டும் அந்த குறைபாட்டினுடைய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு அந்த மகனை நன்றாக அறிவு ஞானத்தை பெற்றவனாக மாற்றி நாளை பின்னால் அந்த சபையிலே அவனை சான்றோர் என்று சொல்லும் அளவிற்கு அந்த அவனை உற்பத்தி செய்திருக்க வேண்டும், நல்வழிப்படுத்தி இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த தந்தை மகனுக்கு செய்யும் கடமை என்று சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அதே சமயத்திலே மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொல்லனும் சொல் என்று சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பாருங்க, மகன் என்ன செய்யணும்? அப்பா செய்கிறார், என்ன செய்கிறார்? தாய் தந்தையர் என்ன செய்கிறாங்க? சில துன்பங்களை துயரங்களை மகனுக்கு தெரியாமலே வளர்ந்து அவனுக்கு வேண்டிய பண செலவோ அறிவு செலவோ அத்தனையும் செய்து அவனை ஊக்குவித்து பாராட்டி எல்லாம் செய்து அவனை நல்வழிப்படுத்தி ஒழுக்கமுடையவனாக மாற்றி பெரிய சபையில் செய்ய வேண்டும் என்பது தந்தை என்று சொல்லுவார். மகன் என்ன செய்ய வேண்டும்? மகனுடைய கடமை என்ன என்று சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? அந்த மகனுடைய செயலை ஒரு அவையிலே பார்க்கும்போது மற்றவர்களெல்லாம் வியந்து இவனை பெற்றவர் என்ன புண்ணியம் செய்திருக்கிறார்களோ என்று வியத்து அளவிற்கு அவனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆக மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணொற்றான் போல் என்னும். என்ன அவன் நோன்பு இருந்து என்ன தவம் இருந்து இந்த குழந்தையை பெற்றானோ, இவ்வளவு அருமையான செயல்களை செய்து அறிவு ஞானத்தோடு உள்ள குழந்தையை பெற்றிருக்கிறானே என்று அந்த சபையிலே சொல்லும் அளவிற்கு அந்த மகனுடைய நடத்தை, செயல் அத்துணை இருக்க வேண்டும் என்று அந்த மகன் தந்தைக்கு செய்யும் கடமையை பற்றி சொல்கிறார். இன்டர் ரிலேஷன் மாதிரி அப்பா பிள்ளைக்கு என்ன செய்யணும், பிள்ளை அப்பாவுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டாரு. அதற்கடுத்து பாருங்கள், ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். அந்த சபையிலே அந்த தாய் இருக்கிறார். அவன் அந்த மகன் அந்த சபையிலே அவன் செய்யும் செயலை வைத்து அல்லது பேசிய பேச்சை வைத்து மற்றவர்களெல்லாம் இவன் தந்தை தாய் என்ன நோன்பு செய்து இவனை பெற்றாரோ என்று பேசுவதை அந்த அவையிலே அந்த தாய் இருக்கும்போது அப்படி உள்ளமெல்லாம் உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை மகிழ்வடைகிறார். எந்த அந்த மகிழ்ச்சி எதற்கு? அவள் அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் போது பட்ட மகிழ்ச்சியை விட இப்பொழுது அவனை சான்றோர் என்று கேட்கும்போது இவனுடைய பெற்றோர்கள் எந்த தவம் செய்து இவனை பெற்றார்களோ என்று சொல்லும் அளவுக்கு இருக்கும்போது அந்த தாய் அப்படி மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை அற்புதமாக செயல்கிறார். ஆனால் அந்த மகிழ்ச்சியை விரும்பும் தாய் தந்தையர் என்ன செய்ய வேண்டும்? அவனை சான்றோர் ஆக்க வேண்டும் என்பது முதல் படியாக செய்ய வேண்டிய, அவனுக்கு எது சாத்தியமாக செய்து அடைய வேண்டும் என்பதை அவன் பாலனாக இருக்கும்போதும் சரி வளரும் போதும் சரி புகட்ட வேண்டும் என்பதுதான் அந்த தத்துவம். அதே போல பார்க்கும்போது தம்மின் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று சொல்கிறார். ஆக தம் தம்மை விட தன் மக்கள் நல்லவா இருக்கணும். அது பாருங்க, சில நேரங்கள் இதுல எல்லாம் ஈகோ இருக்காது. வா அதை வாத்தியார் சொல்லுவாங்க. வாத்தியார் வந்து ஒரு ஆசிரியர் இருக்கிறார் என்றால் அவனுடைய மாணவன் உருவாக்கப்படுகிறான் என்றால், ஆசிரியர் சாதாரணமாக எம்இ தான் படித்திருப்பார் என்றால் மாணவன் அதை விட பிஹெச்டி பண்ணி இன்னும் இந்தியாவில் மட்டுமல்ல உலக புகழ் வாய்ந்தவனாக இருக்கும்போது அந்த ஆசிரியர் அப்படி மகிழ்வடைகிறார். ஐயோ என்னை விட பெரிதாக மாறிவிட்டானே என்று அவருக்கு அந்த பொறாமை உணர்ச்சி இல்லை. அந்த எண்ணம் சிறிதளவும் இல்லாமல் நம்மிடம் படித்த அந்த மாணவன் இத்தனை அற்புதமாக செய்து உலக அளவிலே பெயர் பெற்றிருக்கிறான் என்றால் அந்த ஆசிரியர் அவர் அவ்வளவு மகிழ்ச்சி அடைவதற்கு காரணம் போல அந்த தாய் அந்த தாய் தந்தையர் இவனை சான்றோர் என்று சொல்லும்போது அந்த மகிழ்வை அடைகிறார் என்றால் அவனை சான்றோர் ஆக்குவது அவருடைய கடமை என்பது முக்கியமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் நாம் எல்லாம் சொல்வது. இன்றைக்கு நாம் ஒரு மக்களுக்கு நாம் என்று சொல்வது கூட சில நேரங்களிலே எங்களுடைய கருத்து என்னவென்றால், நீ நெளிவு சுழிவு தெரிந்து நடந்து கொள் என்று இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கும் அளவிற்கு ஒரு நிலைமை வந்துவிட்டது என்று தான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீ நல்ல சத்தியவனாக, உண்மை பேசுவனாக, நல்ல எண்ணங்கள் கொண்டவனாக இருந்தால் நம்ம ஊர் பாசையில் சொன்ன மாதிரி உன் தலையில மிளகா அரைச்சிருவான் நாம, அது என்னன்னு எனக்கு தெரியல, வச்சு அம்மியில் அரைச்சிருவாங்களா என்னன்னு தெரியல. ஆக நீ இப்படி நெளிவு சுழிவு நடந்தால்தான் வாழ்க்கையிலே நீ வர முடியும், மேலுக்கு வர முடியும் என்று ஒரு தவறான எண்ணத்தை அவன் அந்த விதையை அவன் மனதிலே பதிய வைக்கும்போது அது அவன் பெரியதாகும் போது அது பெரிதாகிக் கொண்டே வருது அவனுக்கு. அதுதான் அவன் தத்துவமாக படிக்கிறது என்றால் இதெல்லாம் வாழ்க்கையில் சாதாரணம் என்று ஒரு தவறு செய்துவிட்டு அதை கூட இதெல்லாம் சாதாரணம் என்று சொல்லும் அளவிற்கு அவனுடைய எண்ணமானது மாறிவிடுகிறது என்றால் அதுதான் முன்பு சொன்னது. ஒரு சிறிய தவறு என்றாலும் சிறிய தவறு செய்தோ தெரியாமலோ செய்தால் கூட அது ஒரு பெரிய தவறை செய்தது போன்ற குற்ற உணர்வை அவன் அடைய வேண்டும் என்ற மனப்பான்மையை அவனுக்கு தெரிவிக்கிறது. ஆக பெற்றோர்கள் என்றால் குறிப்பாக இந்த குணாதிசயங்களை பார்க்கும்போது தாய் அன்பு, அன்பு என்பது என்ன? அன்பு செய்தவர்களும் அன்பு செலுத்துதல், அன்பு செலுத்தாதவர் மீது அன்பு செலுத்துதல், தன் மீது ஒரு விரோதம் பாராட்டுவர் மீது அன்பு செலுத்துதல் என்று மூன்றாக பிரித்தோம். அதே போல பார்க்கும்போது தந்தை என்பவர் அறிவு ஞானத்தை போதிக்கிறார் என்றால் அந்த அறிவு ஞானம் என்பது எத்தனை முக்கியம். அதே போல விபரீத ஞானம் என்று அவனுக்கு வரக்கூடாது. தான் அந்த ஞானத்தை பெற்றவன் அதை நல்வழியில் செலவழித்து செயல்பட வேண்டும் ஒழிய விபரீதம் என்று, விபரீதம் என்றால் என்ன? நாங்கள் சொல்லுவோம் விதண்டாவாதம் என்று சொல்லுவோம். அதுதான் நான் உதாரணம் சொல்லுவேன். ஒரு கல்வி ஒரு வகுப்பிலே பள்ளியிலே ஒரு ஆசிரியர் மது விலக்கு போல சாராயம் த குடிப்பதால் என்னென்ன கேடு வருகிறது, குடலில் என்னென்ன துன்பங்கள்லாம் வந்து அழிவு ஏறுகிறது என்பதை சொல்வதற்காக ஒரு செயல் செயல் பயிற்சி செய்ய இருக்கிறார். செயல் பயிற்சி செய்கிறார். ஒரு கண்ணாடி கிளாஸிலே ஒரு தண்ணீர், தூய தண்ணீரை வைத்தார். இன்னொரு கண்ணாடி அதே அளவுள்ள கண்ணாடி கிளாஸிலே சாராயத்தை விட்டார். அது வெள்ளையாக நிறமற்றதாக இருக்கிறது. ஆக இரண்டிலுமே இதில் ஒரு உயிருள்ள புழுவை விட்டார், அதில் ஒரு உயிருள்ள புழுவை விட்டார். முதலில் தண்ணீரில் விட்ட புழு அப்படியே தண்ணீரை குடித்து நீந்தி அடித்து மேலே கீழே சென்று உற்சாகமாக இருக்கிறது. ஆனால் சாராயத்தில் போட்டது அது குடித்ததோ குடிக்கவில்லையோ தெரியவில்லை, அப்படின்னு சொயின்னு ஒரு மாதிரி இறந்து உள்ளே போய்விட்டது. மாணவர்களே, இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று போதனை சொல்வதற்காக கேட்கிறார். அந்த ஒரு மாணவன் என்று சொல்கிறான், இதிலிருந்து எனக்கு ஐயா தண்ணீரில் இருந்தால் உயிரோடு இருந்து புழு நம்முடைய வயிற்றில் எல்லாம் கேடு செய்துவிடும், சாராயத்தை குடித்தால் வேண்டாத புழுக்கள் எல்லாம் இறந்து சுத்தமாகிவிடும் என்று சாராயம் குடித்தால் நல்லது போன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும் அளவிற்கு அவன், ஆனால் அவனுக்கு ஞானம் இருக்கிறது. ஆக இது நன்றாக உயிரோடு இருக்கிறது, செயல்படுகிறது, அது செத்து விட்டது. அதை பார்த்து அத்தனை புரிந்து கொண்டான். ஞானத்தை உடையவனாக இருக்கிறான், அறிவை உடையவனாக இருக்கிறான். ஆனால் அது எப்படி வேலை செய்யுது? விபரீதமாக போகுது புத்தி. ஆக இதுதான் நாம் சொல்லும் விபரீத ஞானம். ஆக இது நம்மளோட விதண்டாவாதம் என்பது சொல் தெரிஞ்சுக்கிட்டே அப்படி இது பண்ற மாதிரி. ஆக இப்படி இல்லாமல் அவன் நன்மை எது, தீமை எது, உண்மை எது, பொய் எது, சத்தியம் எது, அசத்தியம் எது என்று புரிந்து கொண்டு வாழ்க்கையிலே தர்மத்தை நோக்கி செல்ல வேண்டும், தர்மவானாக இருக்க வேண்டும், புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவன் சிறு வயதிலிருந்தே பதிக்க வேண்டும். நான் அது கூட ஒரு உதாரணம் சொல்லுவோம். ஒரு சிறு குழந்தை நடு ரோட்டிலே நடுவில் நிற்கிறது. இங்கிட்டு கார், இந்த பக்கம் பிளஸர் லாரி எல்லாம் வருகிறது. பார்ப்பவர்களெல்லாம் பதறி, ஐயோ அரியா குழந்தை நிற்கிறது, அதை காப்பாற்றுங்கள், இதில் அடிபட்டு விடக்கூடாது என்று அற்புதமாக அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். அதே வயதில் இருபத்தொரு வயது வாலிபன் நின்று கொண்டு அங்கே நடியில் ஆடிக்கொண்டிருந்தால், இது என்ன கிறுக்கு பையன் மாதிரி ஆடிட்டு இருக்கா, என்ன குடித்து வந்து ஆடுறானா, என்னன்னு தெரியல, ஏன்னு தெரியலையே என்று நினைக்கிறார்கள் என்றால், அவன் வளரும் போதே ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்ற பாட்டு பாருங்கள். அது சினிமாவில் வந்தாலும் சரி, அற்புதமான தத்துவம். ஆக உன் வளர்ச்சி உடம்பில் மட்டுமல்ல, உடம்பு வளர்ச்சி என்பது ஒரு சாதாரண நாய் அல்லது ஒரு மாடாக இருந்தால் கூட சிறு மாடு கன்றுக்குட்டியாக இருக்கிறது தானாக மாடாக வந்துவிடும், பசுவாக வந்துவிடும், எதுவாக வர வேண்டும் கூட வந்துவிடும். அதே போல்தான் ஒரு மனிதனும் தான் வாலிபனாகி வந்து விடுவான். ஆனால் அவன் அந்த வயதை எட்டிய போது அவனுக்கு வேண்டிய அறிவு ஞானம் இருக்கிறதா என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது என்றால், அதுதான் மனிதன் ஆறாவது அறிவு படைத்ததன் நோக்கம் என்றால், அவன் ஆறறிவு படைத்த மனிதனாக வளர்ந்திருக்கும் போது அத்தனை தெரிந்தவனாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு என்ன நன்மை செய்து அதன் மீது நாம் பயன்பெற முடியும் என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு சிறு வயதிலிருந்தே போதனை. ஆக நல் மக்கள் பேர் இருப்பது, மக்கள் பேர் நன்றாக மக்கள் நன்றாக தவறு செய்யாமல் இருந்தால் அந்த தகப்பனார் எத்தனையோ ஆண்டுகள் நன்றாக துயரமற்ற வாழ்க்கையை அந்த பேரண்ட்ஸ் என்று சொல்லப்பட்ட பெற்றோர்கள் வாழலாம் என்று சொல்லுகிறார். இது ஒரு குறளில் வருகிறது. மகன் நல்ல சான்றோனாக செயல்படும் போது அந்த தாய் தந்தையருக்கு ஏழு பிறப்பிலும் எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லுகிறார் என்றால் எவ்வளவு முக்கியம் என்று பாருங்கள். இதெல்லாம் வந்து மக்கள் பேறு என்பது சாதாரண நாம் ஒரு இயற்கை நிகழ்ச்சியாக ஒரு நடக்கும்போது வாழ்க்கை சக்கரம் சுழலும் போது அந்த வாரிசு என்பது வந்து விடுகிறது என்றால், அது வளரும் போது எந்த குழந்தையும் பிறக்கும் போது நல்ல குழந்தை தான். அவன் நல்லவன் ஆவதும் தீயவன் ஆவதும் அன்னையின் வளர்ப்பிலே என்று சொன்னார்கள் என்றால், அந்த அன்னை அவனுக்கு சாதம் மட்டும் பால் மட்டும் புகட்டவில்லை, நல்ல அன்பு பாசம் அத்தனையும் சேர்ந்து புகட்டி அவனை அன்புள்ளவனாக பண்புள்ளவனாக மாற்றுகிறார். தகப்பன் என்ன செய்கிறார்? சான்றோனாக மாற்ற அறிவு ஞானத்தை தருகிறார் என்றால் பெற்றோருடைய கடமை இத்தனை முக்கியம் என்று பார்க்கும்போது, இன்னும் பார்க்கும்போது கர்ம யோகத்தை கூட சொல்லுவோம், இவனுக்கு நான் செய்தேன், என் மகனுக்காக நான் பாடுபட்டேன், செலவு செய்தேன், அவன் எனக்கு வயோதிக காலத்திலே செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள் என்று சொல்லுவோம். ஆனால் அவன் செய்ய வேண்டும் என்பது ஒரு கடமையாக இருந்தால் கூட அதை எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த கர்ம யோகத்தில் சொல்லப்பட்டது இருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த திருக்குறளை ஒன்றொன்றாக வரும்போது அந்த வளர்ச்சி என்பது போல ஒன்றொன்றாக இல் வாழ்க்கை அறம் வலியுறுத்தல் மக்கள் பேறு என்று குழந்தை பெற்றால் மட்டும் போதாது, அதை வளர்க்க வளர்ந்து தானாக வந்துவிடும். நீ எந்தவித அறிவு போதனை சொல்லாவிட்டாலும், எந்த அன்பு போதனை சொல்லாவிட்டாலும், என்ன ஞானத்தை தரவில்லை என்றாலும் அது வளர்ந்து மனிதனாக மாறிவிடும். அது பெரிதல்ல. அவனுக்கு நீ அன்பு பண்பு அத்தனை சொல்லி தந்து நல்லவனாக மாற்றி, ஒழுக்க சீலனாக மாற்றி, ஒரு நல்ல பிரஜையாக மாற்றி, நல்ல ஒரு சந்ததியை உருவாக்கினோம் என்ற பெருமை அடையந்தான் மக்கள் பேறு என்பதை நாம் இந்த அத்தியாயத்திலிருந்து புரிந்து கொள்கிறோம்.